அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். ஏழாம் தேதி ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, சேமித்து வைத்திருந்த பணத்தில் பொன்னகைகள் வாங்குவீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் எண்ணம் நிறைவேறும். சொத்து பிரச்சனை தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை காண்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, பண வரவிற்கு குறைவில்லை. வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். வியாபாரத்திற்கான முதலீடுகளை அதிகப்படுத்துவீர்கள். உடல் நலத்திற்கு குறைவில்லை. சமூகத்தில் மதிப்பு கூடும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. உங்கள் பேச்சில் நகைச்சுவை தன்மை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். பண வரவிற்கு பஞ்சமில்லை. கூட்டு தொழிலும் லாபம் தரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபத்தை காண்பீர்கள். உடல்நிலை நன்றாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, மாணவர்களுக்கு ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுகள் குவியும். வேலை தேடுபவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கான வாய்ப்பை தவறவிட வேண்டாம். கலைஞர்களுக்கான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்தி லாபம் பார்ப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் குறைவில்லை. பணவரவு தாராளமாக உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். கன்னி பெண்களுக்கு திருமண வரன் தானாக கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவுகளிடம் மட்டும் சற்று கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, புதிய வீடு மற்றும் மனை வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்படும். அதை நிதானமாக கையாளுங்கள். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். மனைவியிடம் பெரும்பாலும் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம். வீட்டிலுள்ள பெரியோர்களின் அக்கறையில் மிகவும் கவனம் செலுத்துங்கள். பெண்கள் வீட்டை அழகுபடுத்தி மகிழ்வீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் நன்மையும் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமைக்கு குறைவில்லை. உடல் உழைப்பு அதிகரிக்கும். ஆனால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் பாராட்டும் கிடைக்கும். அலுவலகத்தில் அனைவராலும் மதிக்கப்படுவீர்கள். நண்பர்களிடம் சற்று கோபப்படாமல் இருப்பது நல்லது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். முக்கிய ஆவணங்களை எடுத்து செல்வது நல்லது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. உணவு விஷயத்திலும் கட்டுப்பாடு அவசியம். புதிய முயற்சிகளையும் சுப நிகழ்ச்சிகளையும் தள்ளி போடுவது நல்லது. மனம் குழப்பமான நிலையில் இருக்கும். அதை சரி செய்ய யோகா செய்ய பழகுங்கள். இறை வழிபாடு நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு உடனிருக்கும் வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். மனம் உற்சாகத்துடன் இருக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக நடந்து கொள்வார்கள். உறவுகள் உங்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டார்கள். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கைக்கு வந்து சேரும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி தொகை வந்து சேரும். வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் தொழிலாளர்களின் உதவியுடன் மேலோங்கி செல்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, அரசியல்வாதிகள் மாற்று கட்சியினராலும் மதிக்கப்படுவார்கள். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் பதவிகள் தானாக தேடி வரும். உடல்நிலையில் எந்த பாதிப்பும் வராது. வியாபாரிகள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கிடைப்பதால் உங்கள் வியாபாரத்திற்கான முதலீடை அதிகப்படுத்துவீர்கள். இதனால் இரட்டிப்பு லாபமும் பெறுவீர்கள். புதிய தொழிலை தொடங்கவும் முயற்சி செய்வீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. மனைவி உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்கள் கணவன் வீட்டாரால் மதிக்கப்படுவீர்கள். தேகம் பளிச்சிடும். உடல்நிலையும் சிறக்கும். உங்கள் குழந்தைகளின் கல்வியின் வளர்ச்சியை கண்டு பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுக்கு பிடித்த வண்ணம் ஆபரணங்களையும் ஆடைகளையும் வாங்கி மகிழ்வீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, ஆரோக்கியம் சிறக்கும். வருவாய் திருப்தி அளிக்கும். நல்ல விஷயங்களில் திருப்பம் ஏற்படும். திருமண தடைகளும் நீங்கும். தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெரியோர்களின் நட்பு கிடைக்கும். உங்களின் தேவை நிறைவேறும் நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளி பச்சை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.